அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக YouTube channel start பண்ணுறதா இருந்தால், இல்லை ஆல்ரெடி நீங்கள் ரன் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஸோ 2026இல் நீங்கள் இன்னொரு சேனலும் ஸ்டார்ட் பண்ணலாம், புதிய சேனலும் க்ரியேட் பண்ணலாம். ஸோ இதை எப்படி நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஷார்ட் க்ரியேட்டராக இருந்தால் ஷார்ட்ஸை மட்டுமே போடுங்க, சரிங்களா? அதுக்கு இடையில் லாங் வீடியோ போடவே போடாதீங்க. ஷார்ட்ஸ் ப்ளஸ் லாங் வீடியோ சேர்த்து போட்டிங்கன்னா உங்கள் சேனல் சீக்கிரமாக மானிடைசேஷனே ஆகாது. ஸோ நீங்கள் வேணால் பாருங்கள், பெரிய பெரிய கிரியேட்டர்ஸ் லைக் மதன் கௌரி, நிறைய இன்னும் நிறைய சேனல்ஸ் எல்லாம் இருக்குது. பெரிய பெரிய கிரியேட்டர்ஸ் எல்லாம் ஒரே நீச் ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட்ஸாக இல்லை லாங் வீடியோவான்னு ஒரு டிசைட் பண்ணுங்கள். அப்புறம் ஷார்ட்ஸாக இருந்தால் அதில் எது போடலாம் அப்படின்றத டிசைட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு கேட்டகரிஸ் இருக்குது, லாங் வீடியோக்கும் பல்வேறு கேட்டகரிஸ் இருக்குது. லாங் வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரி பற்றி நேற்று நான் வீடியோ போட்டிருந்தேன், பாருங்கள். ஸோ ஷார்ட்ஸ் வீடியோவும் அதே போல் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் ஷார்ட்ஸ் கிரியேட்டராக லாங் கிரியேட்டரான்னு பாருங்கள். இப்போ பெரும்பாலும் மானிடைசேஷன் ஆன சேனல்கள் வியூஸ் போடலன்னு சொல்கிறீங்க. ஏன்னா நீங்கள் ஷார்ட்ஸும் லாங் வீடியோவும் மாற்றி மாற்றி போடுறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்மால் யூடியூபராக இருந்தால் கொஞ்ச நாள் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஏதாவது ஒரு வீடியோ வைரல் ஆனால் மட்டுமே நீங்கள் எது போட்டாலும் வியூஸ் போகும். ஸோ நம்மளே ஒரு புதிய சேனல், சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் எது போட்டாலுமே கொஞ்சமாக தான் வியூஸ் போகும். மோஸ்ட் ஆஃப் ப்ராப்ளம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டால் 1000 வியூஸோடு நின்றுடுது, 200 வியூஸோடு நின்றுடுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஏன் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நாள் மட்டும் நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து அப்படியே மானாவரியா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே கொட்டி கிடைக்கும் நம்மளுடைய வியூஸ் எல்லாம் அப்படியே வந்து யூடியூப்ல விட்டுரும். ஸோ அவங்களா பார்த்து கிளிக் பண்ணி ஓகே பண்ணிடுவாங்க. அதுவே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததும் அதுக்கு அடுத்த நாள் புஷ் ஆகும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு வியூஸ் போகாமல் இருக்க இதுதான் முக்கிய முக்கிய காரணம். அண்ட் then பார்த்தீங்கன்னா டைட்டில், தம்ப்நெயில், டிஸ்கிரிப்ஷன் எழுதணுமா சிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக எழுதணும். ஏன் டைட்டில் தம்ப்நெயில் எல்லாம் எழுதணும்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் யூடியூப்க்கு ஒரு கிளியாரிட்டி கிடைக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஷார்ட்ஸ் கிரியேட்டராக இருந்தால் ஷார்ட்ஸ் மட்டுமே போடுங்க, மாற்றி மாற்றி போடாதீங்க, மானிடைஸ் வாங்க முடியாது. மேபி நீங்கள் வந்து லாங் வீடியோ கிரியேட்டராக இருந்தால் மட்டுமே அதிக ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். ஏன்னா லாங் வீடியோ கிரியேட்டர்ஸ் தான் இப்போ பார்த்தீங்கன்னா அதிக ஏர்னிங்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. லாங் வீடியோ நீங்கள் எப்படி போடுறீங்கன்னா 8 நிமிஷத்துக்கு மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு டக்குனா வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகும். ஒரு பெஸ்ட்டான கேட்டகரியை செலக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டான கேட்டகரி எப்படி செலக்ட் பண்ணணும் தெரியலனா என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த 2026க்கான பெஸ்ட்டான கேட்டகரியை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஷார்ட்ஸ் போட்டாலும் சரி, அதுக்கு எப்படி நம்ம பெஸ்ட்டான ஷார்ட் கிரியேட்டராக மாறலாம் அப்படின்ற விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு எத்தனை ஷார்ட்ஸ் போடலாம், ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போடலாம், இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். 89 460 14 557, சரிங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு டவுட் இருக்கும். அது என்னென்னா, சிஸ்டர் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணிட்டேன், அதை திரும்ப அப்லோட் பண்ணலாமான்னு கேட்குறீங்க நிறைய பேர். இது நான் ஆல்ரெடி சொன்ன விஷயங்கள் தான். இருந்தாலுமே சிஸ்டர் நான் தான் டெலீட் பண்ணிட்டேன்ல, நான் திரும்ப அப்லோட் பண்ணால் ரீயூஸ்டு வருமா அப்படின்னு கேட்குறீங்க.
கண்டிப்பாக டெஃபினெட்லி ரீயூஸ்டு வரும். ஸோ இந்த நம்ம யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு பிரச்சனை தான் நிறைய சேனல் மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகுது. ஸோ கண்டிப்பாக ரீயூஸ்டு வராமல் எப்படி கண்டென்ட் எடுக்கிறது, ரிப்பீட் கண்டென்ட் வராமல் எப்படி நம்ம வந்து டைட்டில், தம்ப்நெயில், டிஸ்கிரிப்ஷன்லாம் மேக் பண்ணுறது, ஈவன் நம்ம டைட்டிலில் கூட ரீயூஸ்டு ரிப்பீட் வரும், சரிங்களா? அதை கூட நம்ம சேஞ்ச் பண்ணி வைக்கணும். உங்களுக்கு வியூஸ் போகாமல் இருக்க முக்கிய காரணமே நீங்கள் ஷார்ட்ஸ் ப்ளஸ் லாங் வீடியோ போடுறது தான். ஸோ வந்து இதை நீங்கள் கேட்காதீங்க, உங்கள் சேனல்லே ஷார்ட்ஸ் ப்ளஸ் லாங் வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. நான் ஓரளவு ஆடியன்ஸை பில்டு பண்ணி என் சேனலுக்கு ஒரு ட்ரஸ்ட்டு க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் ஷார்ட்ஸ் ப்ளஸ் லாங் வீடியோ போடுறேன். எடுத்தோடனே மாற்றி மாற்றி போடாதீங்க. நான் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோவில் தான் வந்து மானிட்டைசேஷனே வாங்கினேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என் ஆடியன்ஸ் ஃபுல்லாமே லாங் வீடியோ கிரியேட்டர்ஸ் தான், சரிங்களா? லாங் வீடியோ பார்த்தா என்ன லைக் பண்ணாங்க. இப்போ நான் எது போட்டாலுமே பார்ப்பாங்க. இந்த ஷார்ட்ஸ் வீடியோ பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் அந்த ஸ்வைப் பண்ணுவாங்க இல்லையா, அதில் அப்படியே வாட்ச் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்கள் பெரும்பாலும் ஷார்ட்ஸ் வீடியோ கிரியேட்டர் ஆக போகிறீங்களா, லாங் வீடியோ கிரியேட்டர் ஆக போகிறீங்களான்னு டிசைட் பண்ணிக்கிட்டு சேனலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே விட்டுறக்கூடாது. வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் தான் பண்ணணும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து வியூஸ் போகாது. சில டிஃபால்ட் செட்டிங் பண்ணணும், அதையும் கண்டிப்பாக நீங்கள் பண்ணிவிடுங்க. இப்போ ஆல்ரெடி மானிட்டைசேஷன் ஆனவங்களுக்கும் ஒரு சில செட்டிங் வந்து ஆஃப் ஆகிருக்கு. கண்டிப்பாக ப்ரீவியஸாக நான் போட்டிருக்க சேனல் செட்டிங்கை பற்றி அதில் இருக்கிற செட்டிங்ஸ் எல்லாம் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் நேற்று செக் பண்ணும்போது என்னுடைய லாங்குவேஜ் செட்டிங் பார்த்தீங்கன்னா தமிழில் இருந்து மலையாளத்தில் மாறி இருந்தது, ஏன்னு தெரியல. இதை நான் வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது என்னென்னா சிஸ்டம் அப்டேட், அதாவது சிஸ்டம் கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால வந்து நமக்கு மாறி மாறி அப்டேட் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்கிற செட்டிங்ஸ் எல்லாம் வந்து சரி பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ப்ரீவியஸாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம். காப்பிரைட் வராமல் எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த சேனலில் யூடியூப்பில் யாருமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. நிறைய பேர் வீடியோ எடிட்டிங் பற்றி சொல்லி கொடுத்துருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. காப்பிரைட் வராமல் எப்படி வீடியோ எடிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்ததில்ல. ஸோ நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நான் வந்து என்னுடைய பிளேலிஸ்ட்டில் மூணாவது பிளேலிஸ்ட்டை போயிட்டு பாருங்கள். நீங்கள் எந்த வீடியோ எடுத்தாலும் உங்களுக்கு காப்பிரைட் வராது. நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறீங்க. என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம், சரிங்களா? நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் உங்களுக்கு YouTube சேனல் பற்றி தெரியணும்னா என்னையை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.